Welcome to Renuka Recipe and Vlogs.
வணக்கம் அனைவருக்கும். நான் Renuka Recipe and Vlogs. நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது பாவக்காய் பொரிச்ச குழம்பு. அது எப்படி செய்கிறன்றதும் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதையும் பார்ப்போம். பாவக்காய் பொரிச்ச குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். 2 பாவக்காய் எடுத்திருக்கிறேன். இதை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ளணும். 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு. இதில் 6 உள்ளி உரிச்சு பட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய், இதில் ஒரு பெரிய வெள்ளை வெங்காயம் வெட்டியிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையானு சொன்னால் இந்த உள்ளியல் பச்சை மிளகாய் வெங்காயங்கள் கூடி குறைஞ்சும் போடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், இதில் 1 டீஸ்பூன் வாசனைத்தூள். இது கறியெல்லாம் வச்சு முடிய இறக்க போடுறதுக்கு. இதில் ஒரு பாதி தேசி புளியை விட கொஞ்சம் குறைவு பழப்புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். உங்களோட ருசிக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள். இந்த கறி வச்சு முடிய பால் விடணும். நாங்கள் பசுப்பால் என்னன்னா தேங்காய் பால் என்ன என்ன பாலும் விடலாம். இது தாளிக்கிறதுக்கும் பொரிக்கிறதுக்கும் எண்ணெய் தேவை. இனி நாங்கள் இந்த பாவக்காயை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி பொரிச்செடுத்து கொள்ளுவோம். இந்த பாவக்காயை வெட்டி சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற இந்த சீட்ஸ் எல்லாத்தையும் வெளியே எடுத்துக்கொள்ளுவோம். பாவக்காய் எல்லா சீட்ஸையும் உள்ளுக்கு இருந்து எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி தண்ணியில் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம்.
இதே மாதிரி மற்ற பாவக்காயம் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். வெட்டி இதில் நாங்கள் தண்ணியில் இதை போட்டு கழுவி எடுத்து போட்டு லேசாக பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நல்லா முருகை பொரிக்கணும் இல்லை. இப்போ இதுக்குள்ளே நான் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுருக்குறேன். இந்த பாவக்காயில் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நல்லா முருகை பொரிக்க தேவையில்லை. ஒரு அரை அரை பழமாக பொரிச்சா காணும். பொரிக்காமலும் வைக்கலாம். அது என்ன முறை ஒரு தரம் வேறு ஒரு முறை நான் செய்து காட்டுறேன். பொரித்து வைக்க கொஞ்சம் அந்த கயப்பு தன்மை குறைவாக இருக்கும், பாவக்காயில் கசப்பு தன்மை. இது இப்போ அரைவாசிக்கு பொரிஞ்சிட்டு இனி இதை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். இந்த கணக்கு நல்லா பொரிய தேவையில்லை. இதுக்குள்ள இப்போ நாங்கள் தாளிக்கிறதுக்கு நான் இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கொள்வோம். ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம். இப்போ நாங்கள் எடுத்து வெட்டி வச்சிருக்கிற இந்த உள்ளியை இதுக்குள்ள சேர்த்துக்கொள்வோம். ஒரே இந்த பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்கிறேன். நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தை இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்வோம். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இதுக்குள்ளே நான் இந்த எடுத்து வச்சுக்கிற கருவேப்பிலையை போட்டுக்கொள்வோம். கருவேப்பிலை பிறகு எல்லாம் தாளித்து முடிய இறக்குற டைமும் போடலாம், முதலும் போடலாம். அது எப்போ போட்டாலும் ஓகே. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு நாங்கள் இதுக்குள்ளே நாங்கள் இந்த பொரிச்சு எடுத்த இந்த பாவக்காயை சேர்த்துக்கொள்வோம். இதோடையே நாங்கள் இந்த கரைச்சி வச்சிருக்கிற இந்த புளி தண்ணியையும் விட்டுக்கொள்வோம், பழப்புளியையும். இதுக்குள்ளே நாங்கள் எடுத்துருக்க இந்த 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்குள்ளே நான் 1 டீஸ்பூன் உப்பு போடுறேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு தக்கன மாதிரி, உங்களோட ருசிக்கு தக்கன மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. உப்பு, மிளகாத்தூள், புளி எல்லாத்தையும் போட்டு எல்லாம் கலந்த பிறகும் இதுக்குள்ளே பாவக்காய் போடலாம். முதலையும் போட்டுட்டும் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றடியாமல் ரெடியாகவும் விட்டு கலந்து போட்டு அவிய விடலாம். இனி இதை நாங்கள் மூடி போட்டு அவிய விடுவோம். இப்போ இந்த பாவக்காய் குழம்பு நல்லா கொதித்து பாவக்காய் அவிஞ்சிட்டது. இதுக்குள்ள நாங்கள் ஒரு பிஞ்சளவு பெருங்காய பவுடர் போட்டுக்கொள்வோம். இதுக்குள்ள நான் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கொள்கிறேன். என்ன பால் என்றாலும் விட்டுக்கொள்ளலாம். தேங்காய் பாலோ, பசுப்பாலோ, சோயா பாலோ உங்களுக்கு விருப்பமான மாதிரி பாவிச்சு கொள்ளலாம். நான் இன்றைக்கு பசுப்பால் தான் விட்டுருக்கிறேன். இப்போ இந்த எடுத்து வச்சுக்கிற இந்த வாசனை தூளை நான் இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். இந்த வாசனை தூளை இதுக்குள்ளே சேர்த்துட்டு இது ஒரு கொதி கொதிச்சோடனே பால் விட்டு முதலே கொஞ்சம் கொதிச்சிட்டுது. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சோன்னே நாங்கள் இந்த கறியை நிப்பாட்டி எடுத்துக்கொள்வோம். இன்னும் நாங்கள் இந்த கறியை டிஷ்ஷுக்கு மாற்றி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த பாவக்காய் பொரித்த குழம்பு செய்து முடிஞ்சுது. இது உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமானதும் பல நன்மைகள் தரக்கூடிய ஒரு மரக்கறி. ஆனால் அதிகமான மக்கள் இதோட கசப்பு சுவையால் விரும்புவது குறைவு. இதை வந்து வெவ்வேறு விதமான வகையில் சமைத்து நாங்கள் இதை எங்களுக்கு உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு நான் இந்த பாவக்காய் லேசாக பொரித்து போட்டு ஒரு பொரிச்ச குழம்பு வச்சுருக்கிறேன். இது பொரிக்காமல் பச்சையாகவும் போட்டு வைக்கலாம். கொஞ்சம் கசப்புத்தன்மை வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நீரிழிவு சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து நல்ல பயன் தரக்கூடிய ஒரு மரக்கறி இது. இதை நீங்களும் வீட்டில் செய்து பார்த்து இதன் பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றேன்.